நம்ம ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு என்னதான் ஆச்சு? இன்னைக்கு மோசமா Fielding பண்ணி இந்தியாவை இப்படி அடிக்க விட்டுட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பவுலிங்ல அதிரடி காட்ட போறாங்க, அடுத்தடுத்து விக்கெட் எடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு அவங்களே யோசிச்சிருப்பாங்கங்க, பேசாம நம்மளே பேட்டிங் பண்ணிருக்கலாமோ, இந்த அடி அடிக்கிறாங்க இப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்துருந்துச்சு. இன்னைக்கு சுப்மன் கில்லும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஸ்டார்டிங்லேயே வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்கங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்க. அவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதான் மதுசங்கா வந்து ரொம்ப அழகா கில்லோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. சரி, இவர் போனா என்ன, நம்மளோட ஜெய்ஸ்வால் இருக்கார்ல, இவர் பட்டைய கலப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் அடுத்த ஓவர்ல ஸ்டெம்பிட் ஆயிட்டாரு. என்னப்பா ரெண்டு விக்கெட் போயிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம இந்தியன் cricket டீமுக்கு என்ன ஆக போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க நம்மளோட சூரியகுமார் யாதவ் வந்தாரு. வந்த மனுஷன் ரிஷப் பண்ட் கூட சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டு வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இது மூலமா சூரியகுமார் யாதவ் வந்து என்ன உணர்த்திருக்காருன்னா, இதோ பாருங்கப்பா, நான் கேப்டனா இருந்தாலும் சரி பிளேயரா இருந்தாலும் சரி, டி டுவெண்ட்டின்னு வந்துட்டா என்னை யாருமே கையில பிடிக்க முடியாது, நான் கொடுக்குற ஆட்டம் அப்படின்னு சொல்லி வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. சூரியகுமார் யாதவ் இருக்கிற வரைக்கும் ஸ்கோர் பயங்கரமா எகிரிட்டு போச்சு. சரி, இவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதான் மத்தீசா பத்திரனா வந்து சூரியகுமார் யாதவர் ரொம்ப அழகா தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் பண்ட் வந்து ரொம்ப நேரம் நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. இவர் வந்து கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா பத்திரனா இருந்துட்டு பண்டோட விக்கெட்டை எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் விக்கெட் போனாலும் அக்சர் பட்டேல் கடைசி நேரத்துல வந்து சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சனால இன்னைக்கு நம்ம இந்தியா இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி பதிமூணு ரன் வந்து எடுத்திருக்காங்கங்க. உண்மையிலே இது ஸ்ரீலங்காக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த ஒரு ஸ்கோரெல்லாம் வந்து சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் இந்த இந்த ஸ்கோரை வந்து சேஸ் பண்ண முடியும். உண்மையிலே இன்னைக்கு நம்ம இந்தியா அடிச்சாங்கன்றதை விட ஸ்ரீலங்கா நிறைய ரன்னை விட்டு கொடுத்தாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ஃபீல்டிங்ல பயங்கரமா வந்து சொதப்பிட்டாங்க. நிறைய கேச்சஸை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. கேட்சை தான் மிஸ் பண்ணாங்கன்னு பார்த்தா எக்கச்சக்கமா பவுண்டரி வந்து கொடுத்தாங்கங்க. ஈஸியா தடுக்க வேண்டிய பாலெல்லாம் அசால்ட்டா பவுண்டரி லைன் வரைக்கும் வந்து விட்டுட்டாங்க. இதனாலே நம்ம இந்தியாவுக்கு வந்து நிறைய ரன் வந்து கிடைச்சிருச்சு. இவங்க மட்டும் ஃபீல்டிங்ல கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இன்னைக்கு இந்தியா வந்து இரநூறு ரன்னுக்குள்ளே வந்து சுட்டிருக்கலாம். இதை பண்ணாம விட்டனாலதான் இந்தியா வந்து பெரிய டார்கெட் வந்து எடுத்துட்டாங்க. ஆனா என்னதான் ஸ்ரீலங்கா ஃபீல்டிங்ல வந்து சொதப்புனாலும் ஸ்ரீலங்கால உள்ள மத்தீசா பத்திரனாவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை நம்ம பாராட்டே ஆகணுங்க. ஏன்னா அவர் வந்து கரெக்டா நாலு விக்கெட்டு அடுத்தடுத்து எடுத்து அசத்திட்டாருங்க. இதுல இவர் எடுத்த விக்கெட்ல சூரியகுமார் யாதவ் விக்கெட் தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் விக்கெட்டு. அவரோட விக்கெட்டை மட்டும் எடுக்காம விட்டுருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நம்ம இந்தியா வந்து பெரிய ஸ்கோரை வந்து அடிச்சிருப்பாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு சூப்பரான ஃபார்ம்ல வந்து இருந்தாரு. இப்ப ஸ்ரீலங்கா இவ்வளோ ரன்னை வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் பேட்டிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.